Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 10th standard Tamil புக்கில் இருக்கிற எல்லா இலக்கண குறிப்பையும் நம்ம இப்போ ஒரே வகுப்புல பார்க்க போறோம். சரியா? நம்ம ஏற்கனவே வந்து இலக்கண குறிப்பு ஒவ்வொன்றையும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். எப்படி இப்போ பண்பு தொகைனா என்ன, வினை தொகைனா என்ன, உரிச்சல் தொடர்னா என்ன, வேற்றுமை தொகைனா என்னன்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த வகுப்பு பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுன்னு இல்லை, எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு இலக்கண குறிப்புல அழகா எடுத்து எழுத தெரியும். இப்போ பார்க்கலாமா? பார்க்காதவங்க, நம்ம அந்த வகுப்பை பார்க்காதவங்க நம்மளுடைய சேனலோடைய பிளேலிஸ்ட்ல போய் அதுல வந்து தமிழ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், குரூப் 2 அதாவது TNPSC exam group 2ன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் 3 இருக்கு தமிழ் மட்டுமே. அதுல ஒவ்வொன்றையும் போய் நீங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டு படிங்க. சரியா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு கொஸ்டின் கூட நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது, ஃபுல் மார்க் அடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமா படிங்க. சரியா? முடியும், நம்மளால முடியாதுன்னு எதுவுமே இல்லை. கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா புரிஞ்சு படிங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க. இது பாருங்க, மூதூர். மூதூர்னா என்ன? பண்பு தொகை. ஏன் இதை வந்து மூதூரை பண்பு தொகைன்னு சொல்றோம்? இதை வந்து பிரித்தால் நமக்கு என்ன கிடைக்குது? முதுமை கூட்டல் ஊர் அப்படிங்கிறோம். அதாவது நிலைமொழியின் ஈற்றில் மை என்னும் விகுதி வந்தால் அது பண்பு தொகைன்னு சொல்லியிருக்கோம். சரியா? அடுத்து பாருங்க, உருத்துயர். உருத்துயர் வந்து வினைத்தொகை. ஏன் தொகையினாலே நமக்கு வந்து மறைந்து வரும். இப்போ பாருங்க, உருத்துயர். உருத்துயர்னா என்ன? வினைத்தொகைன்னு ஏன் சொல்றோம்னா மூன்று காலங்களையும் உணர்த்தி வரும். மூன்று காலங்களையும் உணர்த்தி வரும். என்ன? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலங்களையுமே நமக்கு உணர்த்தி வரும். இப்ப உருத்துயர். அடுத்து வந்து கைத்தொழுது. கைத்தொழுதுனா மூன்றாம் வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைனா என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். என்னது வேற்றுமை தொகை? மொத்தம் 8 வகைப்படும். அதுல முதல் வேற்றுமை கிடையாது, எட்டாம் வேற்றுமையும் கிடையாது. மீதி இடையில உள்ளது என்னென்ன இருக்குது? ஐ, ஆல், கு, இன், அது, கண் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ இதுல முதல் வேற்றுமை கிடையாது, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமைங்கிறது ஆள். அதாவது கையால் தொழுது. கையால் தொழுதுங்கிறது ஆள் என்னும் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் இது மூன்றாம் வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்க, தடக்கை. இதுல வந்து உங்களுக்கு நான் நிறைய குழு வேர்டு சொல்லிருக்கேன் உரிச்சொல் தொடருக்கு. தட, சால, நனி, தவ, கடி இதெல்லாம் வந்துச்சுன்னா உரிச்சல் தொடர்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அடுத்து பாருங்க, நன்மொழி, நன்மை கூட்டல் மொழி, அதனால மை என்னும் விகுதி வந்திருக்கிறதால் பண்பு தொகை. அடுத்து பாருங்க, வியத்தல், நோக்கல், எழுதுதல், உரைத்தல், செப்பல், இருத்தல், வழங்கல். உங்களுக்கு இது எல்லாமே வந்து தொழிற்பெயர்னு சொல்லிருக்கோம். தொழிற்பெயர்னா உங்களுக்கு ஷார்ட் கட்ல ஒண்ணு சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம செய்யும் செயல்கள், வினை அனைத்துமே தொழில்கள் தான், அது தொழிற்பெயர். நடத்தல், அடித்தல், கிள்ளுதல், குத்துதல், படித்தல், எழுதுதல், ஓடுதல், ஆடுதல், இது எல்லாமே என்னது? தொழிற்பெயர் தான். அடுத்து பாருங்க, அசையி, கெழியி, இது சொல்லிசை அளபடை. இப்ப இது வந்து உங்களுக்கு 10ஆம் வகுப்பு இயல் 1 இலக்கணம் பார்த்திருந்தவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம அந்த வகுப்பு போட்டிருக்கோம். 10ஆம் வகுப்பு இயல் 1 இலக்கணம் பாருங்க. இப்ப ஏன் இது வந்து சொல்லிசை அளபடை? இதுல வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னா செய்யுளிசை அளபடை, செய்யுளிசை அளபடையோட இன்னொரு பெயர் வந்து இசைநிறை அளபடை. அடுத்து வந்து சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை, 3 அளபடைகள் இருக்குது. அடுத்து ஒற்றளபடை 4 இருக்குது. இப்ப இதுல வந்து உங்களுக்கு சொல்லிசை அளபடை அப்படிங்கிறதுனா ஐ, இது என்ன அசை அப்படிங்கும்போது ஐ என்னும் நெடில் எழுத்து. அதுல அளபடைனாலே நீண்டு ஒலித்தல். அளபடைனாலே என்னது? நீண்டு ஒலித்தல். நெட்டெழுத்து தான் நீண்டு ஒலிக்கும். கா, கூ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நெட்டெழுத்துக்கள் தான் நீண்டு ஒலிக்கும். அது நீண்ட ஓசை உடையதான் அளபடைன்னு சொல்றோம். நெட்டெழுத்து ஐ என்னும் ஓசை, அதற்கு இனமான எழுத்து ஈ பக்கத்துல வந்துருக்கு பாருங்க. இங்க கெழி, ஈக்கு ஈஏ வந்திருக்குது. சோ I என்னும் நெட்டெழுத்து பக்கத்துல ஈ என்னும் எழுத்து வந்தால், அதாவது ஐ வந்து உங்களுக்கு நேரடியா இருக்காது, ஈயும் நேரடியா இருக்காது, அதோடைய ஓசை தான் இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா, அதாவது நீங்க ஷார்ட்கட்ல சொல்லணும்னா ஈ நெட்டெழுத்துக்கு பக்கத்துல ஈ வந்துச்சுன்னா, அதாவது அசை ஐ ஈ என்னும் எழுத்துக்கு பக்கத்துல ஈ வந்தால் அது சொல்லிசை அளபடை. அடுத்து பாருங்க, ஊழ் ஊழ், இது எல்லாருக்குமே தெரியும். அடுக்கு தொடர். பிரித்தால் பொருள் தருவது போல் இருந்தால் அது அடுக்கு தொடர். பிரித்தால் பொருள் தரலன்னா அது இல்ல இரட்டை கிளவி, எல்லாருக்குமே தெரியும். இப்ப பல பல இருக்கு, இதை பிரித்தோம்னா பொருள் தரும், அப்ப இது அடுக்கு தொடர். இதே இந்த பல பல போடுங்க, பல பல, இதை பிரித்தால் பொருள் தராது இல்லையா? பல கூட்டல் பலன் போட்டோம்னா பொருள் தராது, அப்போ இது இரட்டை கிளவி. அடுத்து பாருங்க, வளர்வானம். வளர்வானம்ங்கிறது வினைத்தொகை. ஏன் வினைத்தொகைனா 3 காலங்களையும் உணர்ச்சி வந்தால் அது வினைத்தொகை. இங்கே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு இல்லையா? 3 காலம்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். வளர்காலம், வளர்வானம், வளர்கின்ற வானம், வளரும் வானம். செந்தி பண்பு தொகை. ஏன்? செம்மை கூட்டல் தீ. நிலைமொழி நீற்றெழுத்தில் மைய விகுதி வந்துள்ளதால் அது பண்பு தொகை. வாரா, வாராங்கிற வார்த்தையை உச்சரிச்சு பாருங்களேன், அந்த வார்த்தையானது முழுமை பெறவே இல்லை, எச்சம் எச்சமாக இருக்கிறது. அப்ப எச்சம்னா அது என்ன எச்சம் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். பெயரெச்சமா, வினை எச்சமா, ஈர்க்கட்ட எதிர்மறை பெயரெச்சமா, எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு பார்க்கணும். இப்ப வரேன், நான் வரேன், இப்ப நீங்க உங்களை அம்மா கூப்பிடுறாங்கன்னு வச்சுங்களேன், இதோ வரேம்மா அப்படின்னாக்கா அது ஓகே. இதே வரல அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்க? வாரா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது ஒன்றன் பாலை குறிக்கும். வாரா அப்படின்னாக்க, வாரா வாரா அப்படின்னாக்க ஒன்றன் பாலை குறிக்கும். இந்த வார்த்தையானது முழுமை பெறல, வரவில்லை அப்படிங்கிறதுதான் வாரா அப்படின்னு இருக்குது. அப்ப ஈற்றில் உள்ள எழுத்து காணவில்லை, அதான் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஏன் எதிர்மறை பெயரெச்சம் வந்துச்சுன்னா, இது வந்து வர அப்படிங்கிறதுக்கு வாரா, வரல அப்படிங்கிறது தானே இது இருக்கு. வர வரல, அப்ப வரங்கிறதுக்கு வரலங்கிறதுன்னு எதிர்ச்சொல்லாதான் எதிர்மறை பெயரெச்சம். ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஈறு கெட்ட ஈற்றில் உள்ள எழுத்து. அடுத்து பாருங்க, கேள்வினான். கேள்வினான் அப்படின்னா வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர்னா என்ன அப்படின்னாக்க, நம்ம ஏற்கனவே நான் உங்களுக்கு தொழிற்பெயரையும் வினையாளன் பெயரையும் உங்களுக்கு சேர்த்து நான் சொல்லியிருக்கேன், நடத்திருக்கேன். அப்ப தொழிற்பெயர்னாக்க வினையே வினையை குறித்து வரும். வினை வந்து தொழிற்பெயராகி வினையை குறித்து வரும், அது தொழிற்பெயர். வினையானது பெயரை பெயர் சொல்லாகி வினையை குறித்து வந்தால் அது வந்து என்னது? தொழிற்பெயர். வினையாளனின் பெயர்னா வினை செய்யும் கருத்தாவை குறித்து வரும். இப்ப பாருங்களேன், எழுதினான் அப்படின்னா எழுதுங்கிறது வினை, எழுதினான்ங்கிறது ஒரு பால் குறிக்குது, ஆண் பால், ஒரு ஆண் எழுதினான் அப்படிங்கிறது இருக்கு. எழுதினால் ஒரு பெண் எழுதினாள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ வினையானது செய்யும் கருத்தாவை குறித்து வந்தால் அது வினையாளனின் பெயர். இப்ப பாருங்க, கேள்வினான் ஆண், யாரோ ஒரு ஆண் கேள்வி இருக்காங்க, கேள்வினான். அப்போ இது வந்து என்னது? வினை. கேள்விங்கிறது வினை, ஆண் பாலை குறித்து வந்துள்ளது. அப்ப செய்யும் கருத்தாவை குறிக்குது. இப்ப கேள்வியினால் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது பெண் பாலை குறிச்சிருக்கும். புரியுதா? வினையாளனின் பெயர்னா என்ன? வினையாளனின் பெயர்னா வினையானது செய்யும் கருத்தா, கருத்தானா அந்த எழுவாய் தான், செய்யும் கருத்தாவை குறித்து வந்தால் அது வினையாளனையும் பெயர். அடுத்து பாருங்க, எண்ணுமை. எண்ணுமை அப்படின்னா என்ன? எண்ணுமைக்கும் உம்மை தொகைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதுல எப்படி தொழிற்பெயர் வினையாளன் பெயர்னு சொல்லணும், அதே மாதிரி எண்ணுமையும் வினையாளன் சாரி உம்மை தொகையையும் நான் இதை சொல்லியிருக்கேன். இப்ப பாருங்களேன், எண்ணுமையில வந்து உம் என்னும் சொல்லானது நேரடியாகவே வரும், வெளிப்படையாக வரும். உம்மை தொகையில உம் என்னும் சொல்லானது மறைந்து வரும். தொகையினாலே மறைந்துதான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்ப உம் என்னும் சொல்லானது உம் அப்படிங்கிற ஓசையானது மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. நேர வெளிப்படையாக வந்தால் பாருங்க, வண்ணமும் சுண்ணமும், காடனுக்கும் கபிலனுக்கும், குண்டலமும் காதும் உம் அப்படின்னு வந்திருக்குதா? அப்ப உம் என்பது வெளிப்படையாக வந்தால் அது எண்ணும்மை, மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. அடுத்து பாருங்க, ஆடுக. ஆடுகங்கிறது வியங்கோள் வினைமுற்று விகுதி. வியங்கோள் வினைமுற்று விகுதி நான் சொல்லியிருக்கேன், என்னன்னு சொல்லுங்க பாப்போம். படிச்சவங்க நம்ம கிளாஸ பார்த்தவங்களுக்கு தெரியும். க, இய, இயர். இந்த விகுதிகளை கொண்டு முடிந்தால் அது வியங்கோள் வினைமுற்று விகுதி. ஆடுக, ஓடுக, ஒழிக, வாழ்க, வாழிய, வாழியர், இதெல்லாம் வியங்கோள் வினைமுற்று விகுதி. அடுத்து பாருங்க, பயில் தொழில், காய்மணி, உய்முறை, செய்முறை, இது எல்லாமே மூன்று காலங்களை உணர்த்தி வருவதால் நீங்க உச்சரித்து பார்த்தால் அது தெரியும். காய்மணி, காய்மணி, காய்கின்ற மணி, காயுமணி. இப்ப பாருங்க, செய்முறை, செய்யும் முறை, செய்முறை, செய்கின்ற முறை, செய்யும் முறை, மூன்று காலங்களையும் சொல்லி பாருங்க. அப்ப அது வினைத்தொகை. அடுத்து பாருங்கம்மா, காக்கென்று. காக்கென்றுனா காக்கவென்று. காக்கென்றுனா என்ன? காக்கவென்று என்னும் தொகுத்தல் ஆனது விகாரம், தொகுத்தல் விகாரம். காக்கென்று என்று வருவதால் அதுல வந்து காக்க வென்று அப்படிங்கிறது திரிந்து நமக்கு என்ன வந்திருக்குது? காக்கென்றுன்னு வந்திருக்கு. அப்போ இது என்னது? இது தொகுத்தல் விகாரம். நல்லா புரியுதுல? காக்கென்றுனா என்ன? காக்க வென்று. காக்க வென்றுங்கிறது தான் திரிந்து காக்கென்றுன்னு வந்துள்ளது. அதனால் இது வந்து என்னது? தொகுத்தல் விகாரம். அடுத்து பாருங்க, கணீர். கணீர்ங்கிறது கண்ணீர். கண்ணீர், நம்ம கண்ணீரோடைய கண்ணீரை தான் இப்படி கண்ணீர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல வந்து இன்னுங்கிறது காணும், இன்னுங்கிற ஒரு எழுத்தை வந்து காணும். அப்ப அது இடைக்குறை. இடையில் உள்ள ஒரு எழுத்தை காணவில்லை, இடைக்குறை. ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய்முறை. மெய்முறைனா மெய்யால் முறை. அப்ப இதுவும் வந்து மூன்றாம் வேற்றுமை தொகை தான்மா. வேற்றுமை தொகைன்னு இருக்கும். சும்மா உங்களுக்கு ஆப்ஷன்ல வந்து வேற்றுமை தொகைன்னு வந்தா நீங்க வேற்றுமை தொகைன்னு சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூன்றாம், இரண்டாம், ஏழாம், ஆறாம் இப்படிலாம் வந்துச்சுன்னா நீங்க அதுதானே கரெக்டா கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதனாலதான் இதை எழுதுறேன். மூன்றாம் வேற்றுமை தொகை மெய்முறை. மூன்றாம் வேற்றுமை தொகை என்ன? ஆள். மெய்யால் முறை அப்படிங்கறத மறைந்து வந்துள்ளது. இது மூன்றாம் வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்க, கைமுறை. இதுவும் இதுவா வேற்றுமை தொகையான்னு நீங்க கேட்கக்கூடாது. இப்ப வந்து இது என்னதுன்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஏன் அப்படின்னா இதுல வந்து வேற்றுமை தொகை மட்டும் மறைந்து வரல, இதுல பயனும் மறைந்து வந்துள்ளது. இதுல வந்து வேற்றுமை தொகை மட்டும்தான் மறைந்து வந்துள்ளது. இதுல பாருங்க, கையால் செய்யும் முறை, கைமுறை செய்யறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம இப்ப வில்லேஜ் சைட்லாம் நம்ம பார்த்தோம்னா கைமுறை செய்யறதுமா, கைமுறை செய்யறதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கையால் செய்யும் முறைக்கு தான் கைமுறை. அதாவது கையால் ஆள் என்னும் உருபும் வேற்றுமை உருபு. இப்ப சொன்னோம் இல்லையா இங்க, அதுதான் மூன்றாம் வேற்றுமை உருபு. ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும், அதாவது 3 4 எதுவா இருந்தாலும் சரி, நம்ம வேற்றுமை உருபு மறைந்து வரணும், அவ்வளவுதான். ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும் கையால் செய்யும் செய்யும் என்னும் பயனும் மறைந்து வந்துள்ளதால் இது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. சரியா? நல்லா பாத்துங்க, கையால் செய்யும் முறை. நான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகையை வந்து நான் வகுப்பு போட்ட நான் ஞாபகம் இல்லை, நீங்க பாத்துங்க. இருந்தாலும் இதை நான் இப்போ ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். கையால் செய்யும் முறை. பாருங்க, ஆள் என்னும் ஆள், ஆள் என்னும் வேற்றுமை உருபும் செய்யும் என்னும் பயனும் மறைந்து தொக்க வருவதால் இது உடன் தொக்க தொகை. உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அவ்வளவுதாம்மா. 10ஆம் வகுப்பு புக்ல உள்ள எல்லா இலக்கணமும் நம்ம எழுதியாச்சு. நல்லா புரிஞ்சு நல்லா படிச்சீங்க. ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you, all the best.